இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
Ravi Colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
மின்கம்பத்தில் மோதி தீப்பிடித்த தமிழக அரசு விரைவு பேருந்தில் இருந்த இருபத்தி ஏழு பயணிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளனர்.
நாகையில் இருந்து சென்னைக்கு தமிழக அரசு ஏசி விரைவு பேருந்து புறப்பட்டது. இந்த பேருந்தை நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தை சேர்ந்த கணேஷ்ராஜா என்பவர் ஓட்டியுள்ளார். பேருந்தில் இருபத்தி ஏழு பயணிகள் பயணம் செய்துள்ளனர். இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை புதுச்சேரி மரப்பாலம் அருகே பேருந்து வந்து கொண்டிருந்த பொழுது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலையோரத்தில் இருந்த மின்கம்பத்தில் பயங்கரமாக மோதியுள்ளது. இருப்பினும் நிற்காமல் தடுப்பு சுவரில் மோதி நின்றுள்ளது. இதில் பேருந்தின் படிக்கட்டு பகுதி சுவரில் மோதி நின்றதால் பயணிகளால் உடனடியாக வெளியே வர முடியவில்லை. பின்னர் பேருந்தின் அவசர வழி திறக்கப்பட்டு பயணிகள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். இந்த விபத்தில் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. இதற்கிடையே மின்கம்பத்தில் பேருந்து மோதியதால் மின்கம்பி அறுந்து விழுந்ததில் பேருந்தின் முன்பக்க டயர் தீப்பிடித்து எரிய துவங்கியுள்ளது. இதுகுறித்து உடனடியாக மின்துறைக்கும் புதுச்சேரி தீயணைப்புத் துறைக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து மின்துறை ஊழியர்கள் விரைந்து வந்து மின் இணைப்பை துண்டித்தனர். இதனைத் தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் பேருந்தின் டயரில் பற்றி எரிந்த தீயை அணைத்துள்ளனர். இதனால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இந்த சம்பவம் காரணமாக அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் விபத்து குறித்து புதுச்சேரி கிழக்கு பகுதி காவலர்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.